அப்படிதானே? எனக்கு தெரியலை. லைவ் அப்போ வந்து புதுசு தானே லைவ் போட்டப்ப. அப்போ வந்து நான் வந்து கேமு இந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கணும். ஃபுட்டு இதெல்லாம் பண்ணியிருந்தேனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் என் லைவ் நல்லா இருந்திருக்கும். ஊடால கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, ப்ராப்ளம் இது அது. Valarmathi பேத்தி அஜிதா இன்னைக்கு பிறந்த, ஐயோ அஜிதா அக்கா அடிய விடிய விடிய பிறந்த நாள், இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகலை. Happy birthday to you. Happy duet video போடும்போது கொஞ்சம் மேக்கப் போடுங்கம்மா. டூயட்டா? ஆ இப்போ தாம்மா கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம். இப்போத்தான் போடும், இப்போதான். சரி சரி பண்ணுவோம். ஆ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம் சாமி. Happy birthday to you, happy birthday to you Valarmathi பேத்தி Ajitha, happy birthday to you. சரியா? நேற்றைக்கு நல்லா இருக்கணும். பிறந்த நாள் வருஷம் பூரா வருதுடி இந்த பிறந்த நாள். இந்த அஜிதா பிள்ளைக்கே புளியோ சோறு புளியோ சோறு புளியோ சோறு, பழைய சோறு பழைய சோறு ஏதோ வருதுடி பிறந்த நாள். சரி விடு கழுதைய, பிறந்த நாள் மனுஷன் பிறந்ததுலேருந்து 100 வயசு வரைக்கும் பிறந்த நாள். ஓகே சரி. பர்வினி இருக்கியாடியே டூ. சரி சாமி. எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன், தூங்க போகிறேன். Bye bye bye, see you see you see you see you see you. ஆயா ஆயா வந்துட்டா பாரு அஜிதா. ஏண்டி இப்படி வருஷம் பூரா பிறந்த நாளுன்றாங்க, உனக்கு என்னடி ஆச்சு? உங்க சித்தப்பாவுக்கு எப்படி தெரியுமோ தெரியலையோ என் பிறந்த நாள். ஐயோ கடவுளே. அத்தே உங்க சித்தப்பா வந்து உனக்கு பிறந்த நாள் வந்து கொண்டாடுறாருடி. நானும் கொண்டாடிட்டேன். சரியா? கேக்கு வெட்டிட்டேன். நீ எங்கே போன? கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. ஓகே ஆயா வந்து போய் தூங்குறேன், நீங்களும் தூங்குங்க. நாளைக்கு நான் 8 மணிக்கு காலையில் போட்டுருவேன். எந்திரித்த கண்ணை முழிச்சு எந்திரிப்பல, அப்படியே போட்டு சத்து நேரம் அப்படியே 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 1 மணி நேரம் போட்டு நான் அமர்த்திடுவேன். அப்புறமேட்டுக்கு காலையில் எங்கிட்டாவது போய் போடுவேன். இல்லாட்டினா வந்து மத்தியானம் எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் நைட்டுக்கு எப்படியோ நல்லா தூங்கி கீங்கி எந்திரிச்சு நல்லா நாளைக்கு நல்லா மல்லிகைப்பூ வாங்கி வச்சு வச்சு போட்டு போடணும். ஆயா உண்மையாகவே இன்னைக்கு அழகா இருக்கீங்க. நிஜமா பர்வீன்னு சொன்னா சரித்தே, பர்வீன்னு சொன்னா சரித்தே. ஆமாம், நாளைக்கு வந்து நெசமாதான் நான் நினச்சேன், நம்ம ஏன் சோகமாகவே இருக்கணும், சோகமாகவே இருக்கேன், நான் சோகமாக தானே இருக்கேன் ஒரு கொஞ்ச நாளாகவே. நம்ம நம்மளாக மாறணும், இனிமேல் சோகமாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நானாக யோசிச்சுட்டேன். பர்வீனு அண்ணி சோபானாவுக்கு அண்ணி உங்களுக்கு 11 மணிக்கு வெயிட்டிங்கு. அப்படியா? 11 மணி இல்லையே, 1 மணி ஆச்சே.
1 மணி ஆச்சு. சரியா சாமி? ஆ. பூ வச்சு வச்சு மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா மீன் குழம்ப தேடுதே. மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற? ஆ வாங்க. சொப்பனா இருக்கியா? நீங்கள் 3 பேரும் வெயிட் பண்ணி பேசி சொல்லி டாடா போடுங்க. சேர்ந்த வாக்கில் போடுங்க மாற்றி மாற்றி. நான் அப்படியே போகிறேன். ஒருத்தவங்க இந்த மாதிரி எழுதுன்னு நினைப்பீங்க. புதுசாக வரவங்க லைக் போடுங்க, புதுசாக வரவங்க லைக் போடுங்க, புதுசாக வரவங்க லைக் போடுங்க, புதுசாக வரவங்க லைக் போடுங்க. பர்வீன் அண்ணி என்ன முறைக்கிற? சொப்பனா இருக்கியா? பர்வீன் அஜிதா இருக்காளான்னு கேட்பேன். பர்வீன் அஜிதா அப்படின்னு கேளு. அத்தே உடனே இந்த மண்டையை கொண்டு வந்து போட்டுறத டட்டான்னு முழிச்சுக்கிட்டு. சரியா? ஆ சரி, என்னப்பா செய்ய? நிக்கட்டுமா போகட்டுமா சொல்லுங்க. ஆ சொல்லுடி பர்வீனு. பர்வீன் எங்க காணோம்? சொப்பனா இருக்கியா? அஜிதா இருக்கியா? ஸ்னாப் வாடி லைவ் முடிச்சுட்டு. சரிப்பா, நான் முடிச்சிடுறேன், லைவ் முடிச்சிடுறேன். Thank you very much. இது போல் நாளைக்கும் 11 லைவுக்கு நைட்டுக்கு கட்டாயம் வந்துருங்க எல்லா பேரும். எனக்கு வந்து எல்லாருக்கும் வியூவர்ஸ் காட்டுது, லிங்க் ஓடுது. ராஜா ஓட்டுநர் வாங்க ராஜா, நல்லா இருக்கீங்களா ராஜா? I love you Raja, I love you Raja, thank you Raja. அந்த ஐடி யாருன்னே எனக்கு தெரியல, அதனால I love you, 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 love அனைவருக்கும் I love you. ஐயாட்டா கடையை சாத்து இங்கே வரைய பேருன என் பேருன பாருங்க, இன்ன வரைக்கும் கடையை சாத்தினே வெளியவே நின்று பார்த்துக்கிட்டே கடையை சாத்து. சரி, நான் போயிட்டு.